ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெல்லி ட்ரிப்போட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் டெல்லி போகிறீங்கன்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அகமதாபாத்லேருந்து கிளம்புனோம். ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் புக் பண்ணியிருந்தோம். ஈவினிங் அகமதாபாத்தில் ட்ரெயின், டெல்லி வந்து மார்னிங் 7 o'clock reach ஆகிற மாதிரி இருந்துச்சு. இந்த ட்ரிப் வந்து ஃபேமிலி ட்ரிப் அப்படின்னாலும் தம்பியை வச்சுட்டு எப்படி இந்த 2 நாளும் சமாளிக்க போகிறா அப்படிங்கிறத நினச்சி எனக்கு கொஞ்சம் பயமாகவே தான் இருந்துச்சு. அதே மாதிரி தம்பியும் அந்த அன்னைக்கு நைட்டு வந்து ரொம்ப அழுதுட்டான். பால் கொண்டு போன பாலும் கெட்டு போயிடுச்சு. ஸோ நல்ல வேளை பேண்ட்ரி இருந்ததுனால அவனுக்கு பால் வாங்கி கொடுத்து சமாளிச்சிட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டான். ரீச் ஆகிற வரைக்குமே தூங்கிட்டு தான் இருந்தான்.
டெல்லி ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தாலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோட்டல்ஸ் தாங்க. நடந்து வர டிஸ்டன்ஸ் தான். இதுக்கு நம்ம டாக்ஸியெல்லாம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நாங்கள் வந்து இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும்தான் புக் பண்ணியிருந்தோம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிடலான்னு. ஏன்னா நாங்கள் இங்கே டெல்லி வந்து ஸ்டே பண்ணுற ஐடியாவே இல்லை. ஸோ நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோம். ரூமில் தம்பிக்கு பால் மட்டும் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வெளியே வந்துட்டோம். நிறைய குட்டி குட்டி கடை இருக்குது. நாங்கள் வந்து இந்த கடையை தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லாருக்கும் ஆலு பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். தொட்டுக்கிறதுக்கு தயிர், ஊறுகாய் எல்லாமே கொடுப்பாங்க. நார்த் இந்தியா வந்தால் கண்ணை மூடிட்டு ஆலு பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணலாம். நல்லாவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், சூடாக செஞ்சு தருவாங்க. டெல்லியில் பார்க்குறதுக்கு எந்த பிளேசஸுமே பிளான் பண்ணல. என்ன பண்ணால் நம்ம விருந்தாவனும் மதுராவும் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால டைம் இருந்தால் மட்டும் டெல்லியில் ஏதாவது ஒரு பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் டாக்ஸி புக் பண்ணது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் சாப்பிட்டு 1 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் டாக்ஸி வந்துச்சு. கிட்டத்தட்ட 1 மணிக்கு போல் தான் நாங்கள் இந்தியா கேட் வந்து போயிருந்தோம். சரியான உச்சி வெயிலாகவும் இருந்துச்சு. ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறதா இருந்தால் ஏர்லி மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்தியா கேட் அப்படின்னாலே அதிகமாக நியூஸில் பார்த்த ஞாபகங்கள் தான் இருக்குது. ஸோ அதை நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் இந்தியா கேட்லேருந்து ராஜ்பவன் வரைக்கும் இருக்கிற ரோடு நேராக அப்படியே ஃபுல் லென்த்துக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. இந்தியா கேட் முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து கிளம்புன இடம் வந்து vrindavan, யூபியில் இருக்குது. நம்ம பிருந்தாவனம் அப்படின்னு சொல்கிறது தான், இவங்க வந்து vrindavan அப்படிங்கிறாங்க. விருந்தாவனில் வந்து அந்த கோயில் பேர் வந்து பிரேம் மந்திர். இங்கே என்ன ஒரு ஐதீகம்னா, கிருஷ்ணர் வந்து நைட்டு தோட்டத்தில் வந்து டான்ஸ் ஆடுவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தான் இந்த கோயிலுக்கு இருக்குது. இந்த கோயில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. யூடியூப்பில் பார்க்கும்போது எப்படா இந்த கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தா ஹோலி பண்டிகை பக்கத்தில் வரதுங்காட்டி யூபியில் இருக்கிற அத்தனை மக்களுமே அந்த கோயிலில் தான் இருக்கிற மாதிரி அவ்வளோ கூட்டம். பார்க்கிங்கில் இருந்து பல கிலோமீட்டர் நடந்து தான், அதுவும் கூட்டத்தோட கூட்டமாக நடந்து தான் இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோம். சரி, என்ட்ரி ஆகிட்டு பார்த்தாலே போதும், குழந்தைய வச்சுட்டு நம்ம உள்ள கூட்டத்துக்குள்ளே போக வேண்டாம், திரும்பிடலான்னா திரும்பி ரிட்டர்ன் வரக்கு வழி கிடையாது. அந்த கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு தான் வெளியே வர மாதிரி இருந்துச்சு. அந்த கூட்டத்தோட கூட்டமாக போனோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போனதுக்கப்புறம் டைவர்ட் ஆகிடுச்சு. பட் வெளியே வரும்போது பயங்கரமாக கூட்டத்துலலாம் ரொம்ப மாட்டிட்டு தான் ரொம்ப தூரம் நடந்து தான் திருப்பி பார்க்கிங்கே வந்தோம். கோயிலை பற்றி சொல்லணுன்னா கோயில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே அந்த கண்ணன் வந்து ராதையோட டான்ஸ் ஆடுற மாதிரி, அப்புறம் அந்த கோவர்தன மலையை வந்து தூக்கி பிடிச்ச மாதிரி, அது போக பாம்பு மேலேயெல்லாம் நின்று ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி 3D வியூவில் வந்து வச்சுருந்தாங்க.
கோயிலில் லைட்டிங்கெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். அடுத்தது மதுரா போகிறக்கெல்லாம் வந்து டைம் இல்லை. ஸோ இங்கேயே லேட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து வந்து நாங்கள் ஆக்ராவில் போய் ஸ்டே பண்ணிட்டோம். ஸோ தாஜ்மஹால் வீடியோ தான் அடுத்த விளாக்ல இருக்குது. தாஜ்மஹால் போன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் விளாக்ல இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.